வணக்கம் நேயர்களே. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனை வணங்கி வாங்க. கடன் தொல்லை நீங்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு எல்லா வரங்களும் கொடுப்பார் அந்த திருச்செந்தூர் முருகன். தொழில் வளம் பெருகணும்னா சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு 6 செவ்வாய்க்கிழமை போயிட்டு வாங்க. இது பாருங்கள், நான் வந்து இந்த வேல் விளக்கு வச்சுருக்கேன், ஆறுமுக விளக்கு. இதை செவ்வாய்க்கிழமை நான் அலங்காரம் பண்ணி இந்த ஆறுமுகமும் ஏற்றுவேன். இதால் நான் வந்து மிகப்பெரிய பலன்களை எல்லாம் அடைஞ்சிருக்கேன். இந்த சொந்த அனுபவத்தை தான் நான் சொல்கிறேன். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, வேலை இல்லாதவங்க, தொழில் வளம் வேணும்னு நினைக்கிறவங்க, பண கஷ்டம், மன கஷ்டம், வேறு விதமான பிரச்சனைகள் எல்லாம் உள்ளவங்க இந்த மாதிரி ஒரு ஆறுமுக விளக்கு வேலோட வாங்கி இந்த மாதிரி தீபம் ஏற்றுங்கம்மா. ஆறுமுகம் செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் உங்களுக்கு எல்லா கஷ்டங்களும் நீங்கிரும். இது என் சொந்த அனுபவத்தில் சொல்கிறேன், என் வயசோட அனுபவத்தில் உங்களுக்கு சொல்கிறேம்மா. அந்த முருகன் எனக்கு எல்லா பலன்களையும் தந்திருக்காரு. எந்த சிக்கல் வந்தாலும் நான் அதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு மன வலிமையை கொடுத்தாருமா. அதற்குரிய பாதைகளை எனக்கு காட்டினார் அந்த முருகன். அதனால் நீங்களும் இதே மாதிரி உங்களுக்கு பண கஷ்டம், மன கஷ்டம், கடன் தொல்லை, தீராத வியாதி, தீராத பிரச்சனைகள் இதெல்லாம் நீங்கணும்னா அந்த ஆறுமுகனை நினச்சி இந்த ஆறுமுக விளக்கு ஏற்றி வழிபட்டு வாங்கம்மா. செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் மிகுந்த பலன் இருக்குமா. எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் போடுங்கம்மா. நன்றி, வணக்கம்.